ஆண்டி என்ன தெரிலதா, அந்த முக்கில் நிற்கிறார்ல, அவர் தான் கொடுக்க சொன்னார்.
என்னப்பா? ஏ நில்லு, என்னது இது?
உனக்கு தானமா இருக்கு, உனக்கு தானமா தெரியும்.
லவ் லெட்டர்டி.
எனக்கு வரணுமா இது?
உனக்கு தெரியாமையா ஒருத்தன் தெருமுக்குல நின்னு எவன்கிட்ட எழுதி கொடுத்துட்றான்டி. இதுக்குதான் உன்னை காலேஜ் அனுப்புறேனா? நம்ம சொந்தக்காரங்களா பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு எதுக்குன்னு சொன்னாங்க. என் புள்ள ஊரு தெரிஞ்சுட்டு உலகம் தெரிஞ்சுட்டு பெரிய ஆளா வரட்டும்னு உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சா இந்த வேலை பண்ணி வச்சுட்டு இருக்கியாடி. படிக்கிற புள்ள புஸ்தகத்தை எடுத்துட்டு போவான்னு பேரு. சீப்பு கண்ணாடி லிப்ஸ்டிக்னு போகும்போதே நினைச்சேன்டி இந்த வேலை தான் பண்ணுவேன்னு.
அம்மா, இப்ப இருக்கிற பசங்களே ஜோப்ல அது இதுன்னு வச்சுட்டு போறானுங்க. நான் ஏமா இதெல்லாம் எடுத்துட்டு போக கூடாது? இது என்ன தப்பு இருக்கு?
எடுத்துட்டு போறனாலதான் இந்த கதி இந்த கதி இந்த கதி.
ஆண்டி
இவன் என்னாண்டி கொடுத்த வந்து நிக்கிறான் பாருடி.
நான் தான் கொடுத்தேன். வீடு நம்பர்லாம் கரெக்டு தான், தெரு மாறிடுச்சு. கொடுத்தீங்கன்னா போய் கொடுத்துருவேன்.
நீ சந்தேகப்பட்டது என்ன இல்லம்மா, உன் வளர்ப்ப. நான் உன் பொண்ணுமா.